இந்த ரம்ஜான் திருநாளை வந்து ஈகை திருநாள்னு சொல்லுவாங்கங்க. ஈகை திருநாள்னா மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது. எளியவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை முடிஞ்சவங்க கொடுத்து உதவுறது தான் ஈகை திருநாள். நம்ம முஸ்லிம் சகோதர சகோதரிகள், நண்பர்கள் அத்தனை பேருமே ஒரு மாசம் வரைக்கும் நோன்பு இருந்து விடியற் காலையில மட்டும் சாப்பிட்டு ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம 3 வேளை நமாஸ் பண்ணி அவங்க வந்து அந்த பிறை நிலாவை பாக்குறாங்க இல்லைங்களா, அன்னைக்கு தான் அந்த நோன்பை முடிப்பாங்க. அடுத்த நாள் வந்து ஏழை எளியோருக்கு வந்து அவங்களால இயன்ற தானங்களை செய்வாங்க. அது சாப்பாடு தானமா இருக்கலாம், பொருள் தானமா இருக்கலாம், இல்ல பண தானமா இருக்கலாம், இல்ல துணிமணி தானமா இருக்கலாம். இந்த திருநாள் அன்னைக்கு நபிகள் நாயகத்துடைய சில வரிகளை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்க. நம்மளுடைய செயல்கள் அத்தனையுமே நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்கு. ஒருத்தர் ரோட்ல போயிட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் அவர்கிட்ட யாசகம் கேட்கிறாருன்னா உடனே யோசிக்காம அவருக்கு உதவுறாரு இல்லைங்களா, அந்த செயல் வந்து அந்த நபருடைய எண்ணத்தை காட்டுது. கூலி ஆளுடைய வியர்வை வந்து உலருவதற்கு முன்னாடியே அவருடைய கூலியை சரியா கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன நம்ம பேசணுமோ அது கரெக்டான அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நம்ம கொடுத்துடணும்னு நபிகள் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இறைவன் எப்பவுமே உங்களுடைய வெளி தோற்றத்தையும் உங்களுடைய செல்வத்தையும் பார்க்கவே மாட்டாரு. அதுக்கு மாறா உங்களுடைய குணத்தையும் உங்களுடைய செயல்கள், எண்ணங்கள் அதை மட்டுமே பார்ப்பாரு. என்னுடைய முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அனைத்து பேருக்குமே சந்தியா ராதாகிருஷ்ணனின் ரம்ஜான் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.